உங்களோட யாரு ரொம்ப பிடிக்கும் உங்களை?
அண்ணா.
ஸோ அண்ணா கூட இருந்தால் எப்பவுமே ஹாப்பியாக இருப்பீங்க. அண்ணா அங்கே இருக்காங்க?
கல்யாணம்.
வெளிநாட்டில். எந்த நாட்டில் இருக்காங்க?
கட்டா.
எது அண்ணி? அவங்க அனுப்பியிருப்பாங்களா? கட்டாயமா
ஓ, கிஃப்ட் எல்லாம் இருக்குது எங்கள் அண்ணாக்கு தங்கி.
அனுப்புவாங்களா? அப்போ அண்ணி அடிக்க போறாவே.
அன்னைக்கும் அண்ணாக்கும் ரெண்டு.
ஓகே.
ஹாய் வணக்கம். Batticaloa for the charming one surprise டெலிவரியிலிருந்து இன்றைக்கு நாங்கள் பெரிய கல்லாருக்கு வந்திருக்கிறோம். இங்கே வந்து தன்னுடைய தம்பியுடைய பிறந்த நாளை கொண்டாடுறதுக்காக கட்டாரில் இருக்கிற அவங்களுடைய அண்ணா மற்றும் கல்லாத்தில் இருக்கிற அவங்களுடைய அண்ணி இருவரும் சேர்ந்து அவருக்கான இந்த பரிசு பொருட்களை வந்து அனுப்பி வச்சிருக்கிறாங்க. ஸோ வாங்க, அந்த தம்பி இதை எதிர்பார்த்தாங்களா, அவங்க எப்படி ரியாக்ட் பண்ணுறாங்கன்றதை பார்க்கலாம்.
ஹாய் வணக்கம்.
வணக்கம்.
எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கு.
என்ன ஸ்பெஷல் இன்றைக்கு உங்களுக்கு?
பர்த்டே.
எத்தனை வயசு தம்பிக்கு?
14.
14. என்ன செய்கிறீங்க? படிக்கிறீங்களா? எந்த ஸ்கூல்?
Central college.
சரி, உங்களோட பர்த்டேக்கு ரெண்டு பேர் சேர்ந்து கிஃப்ட் அனுப்பியிருக்கிறாங்க. யாரா இருக்கும்? ஓகே, முதல்ல ஹாப்பி பர்த்டே.
Thank you.
யார் அனுப்பியிருப்பாங்க? யாரா இருக்கும்? என்ன யோசிக்கிறீங்க?
யார் அனுப்பியிருப்பாங்க கேட்காங்க.
என்ன
தெரியாது.
தெரியாதா? நீங்கள் எத்தனை பேர் வீட்டில்?
3.
யார் யார்?
நான், உங்கள் அம்மா, அம்மா, உங்கள் அம்மா.
நீங்கள், உங்களோட அம்மா, அம்மா. சரி, தம்பிக்கு அப்படி அனுப்புறதா யார் அனுப்புவாங்க?
உனக்கு வேற யார் யார் எல்லாம் செய்யறது?
வேற யாரு சொல்லு, யாரு செஞ்சு?
ஒவ்வொரு ஆளா சொல்லு.
அண்ணா.
ம். அண்ணா அங்கே இருக்காங்க?
வெளிநாடு.
வெளிநாட்டில். எந்த நாட்டில் இருக்காங்க?
கட்டர்.
அண்ணாட பேர் என்ன?
அண்ணோட பேரா?
டிலுவன்.
யோசிக்க டென்ஷன் டென்ஷன்.
டிலுக்ஷன்.
லுக்ஷனா. ஓகே. அப்படி ஒருத்தர் அனுப்பலை எங்களுக்கு. சரி, ஓகே. இன்னொரு கிஃப்ட் இருக்கு, அதை அம்மாட்ட கொடுங்க. கொடுங்க. சொல்லுங்க, யாரா இருக்கும்? சரி, எதிர்பார்த்தீங்களா உங்களுக்கு இப்படி கிஃப்ட் எல்லாம் அனுப்புவாங்கன்னு? இல்லை. ஸோ யார் அனுப்பியிருப்பா? உங்களோட யாரு ரொம்ப பிடிக்கும் உங்களை?
அண்ணா.
அண்ணா தானா? வேற யாரும் இல்லையா?
தலைவலி நேரம் போட்டா ராணி பிடிக்க
சரி, அந்த கேஷ் பொக்கே வந்து உங்களோட டிலு அண்ணா தான் அனுப்பியிருக்கிறாங்க. ஸோ இது வந்து யார் அனுப்பியிருப்பாங்க?
கேட்கட்டு ஆறு செஞ்சிருப்பாங்க.
சொல்ல உனக்கு யாரால செய்வாங்க பாவி எல்லாரும்.
ஆறு ஆறு செஞ்சிருப்பாங்க.
எங்கள் அண்ணி.
அண்ணியா? அண்ணியோட பேர் என்ன?
சிந்து.
எது அண்ணி? அவங்க அனுப்பியிருப்பாங்களா? கட்டாயமா
ஓ.
அனுப்புவாங்களா? சரி, உங்களோட அண்ணி தான் அனுப்பியிருக்காங்க இது. ஸோ என்ன சொல்ல போறீங்க?
வெயில் கணிக்காம.
Thank you.
அவ்வளோதானா? எதிர்பார்க்காம உங்களுக்கு இந்த கிஃப்ட் எல்லாம் அனுப்பியிருக்காங்க. அண்ணாக்கு என்ன சொல்ல போறீங்க? அண்ணா எந்த அளவுக்கு பிடிக்கும் உங்களுக்கு?
நல்லா.
ரொம்ப பிடிக்குமா?
மம்மியை சொல்லு.
சொல்லுங்க.
எங்கள் அம்மா அனுப்பி.
உங்க அம்மாவோட ரொம்ப பிடிக்கும். ஸோ அண்ணாக்கு என்ன சொல்ல போறீங்க? உங்களோட பர்த்டேக்கு உங்களுக்கே தெரியாம சர்ப்ரைஸாக கிஃப்ட் எல்லாம் அனுப்பியிருக்கிறாரு. உங்க அண்ணியும் சேர்ந்து அனுப்பியிருக்கிறாங்க. ஸோ என்ன சொல்ல போறீங்க ரெண்டு பேருக்கும்?
அவருக்கு
எப்படி ஃபீல் பண்றீங்க இப்போ? ஹாப்பியா இருக்கா இல்லை என்ன என்ன தோணுது உங்களுக்கு? ஹாப்பியா இருக்கீங்க. ஆனா உங்களை முகத்தை பார்த்தா ஹாப்பியா இருக்கிற மாதிரி தெரியலையே. என்ன
முக்கியமான இந்த சாமான கொடுத்து வச்சிருக்கேன் அண்ணா அவள என்னதான்
அவன் வேலை பார்க்கணும்.
பிடிக்காதா உங்களுக்கு இதெல்லாம்?
பிடிக்கும்.
அப்ப ஏன் சிரிக்காம இருக்கீங்க? ஹாப்பியே இல்லை உங்களோட முகத்துல.
வாங்க வெயில்.
என்ன? சரி, என்ன சொல்ல போறீங்க அண்ணாக்கு? சொல்லுங்க. அண்ணா எத்தனை வருஷம் போய்?
ஒரு வருஷம்.
ஒரு வருஷம். அண்ணா நீங்களும் எப்படி? அண்ணா வீட்டில் இருந்தா எப்படி உங்களோட
சந்தோஷம், ஹாப்பியாக.
ஹாப்பியா இருப்பீங்க? எங்கெல்லாம் போவீங்க? எங்கெல்லாம் போனீங்க கடைசி அண்ணாவோட?
Batticaloa பை ஜாஸ்னா.
ஜஃப்னாக்கெல்லாம் போயிருக்கீங்க. Batticaloa வில் எங்கே போனீங்க கடைசியா?
ஞாபகம் இருக்கா?
Children's park.
Children park. So அண்ணா கூட இருந்தால் எப்பவுமே ஹாப்பியாக இருப்பீங்க. ஆனால் இப்போ அண்ணா கூட இல்லையே, உங்களோட கஷ்டமாக மிஸ் பண்ணுறீங்களா அண்ணாவை?
ஓ,
ஸோ இன்றைக்கு அண்ணா இருந்திருந்தா எங்கே போயிருப்பீங்க?
இங்கே அது கூட்டிட்டு போயிருப்பேன்.
எங்கேயாவது கூப்பிட்டு போயிருப்பார். எங்கே ஸ்பெஷலாக போயிருப்பீங்க? அப்படி அண்ணா இருந்திருந்தா எங்கே போக பிளான் பண்ணியிருப்பீங்க நீங்கள்?
எங்க கூட்டிட்டு போயிருப்பேன்.
ஆ,
உங்களுக்கு எங்கன்னு சொல்லுங்களேன்.
இங்க கூட்டிட்டு போயிருப்பேன்.
இப்போ அண்ணா இருந்திருந்தா நீங்கள் ஒரு பிளான் பண்ணியிருப்பீங்க தானே, இன்றைக்கு இங்கே
எங்க போயிருப்பேன்?
Batticaloa.
போகணுமெண்டு. Batticaloa வுக்கு தான். என்ன ஸ்பெஷல் அங்கே?
அங்கே
பீச்சட்டாம.
Batticaloa வில் என்ன ஸ்பெஷல் உங்களுக்கு அங்கே
அங்கே
சொல்லுங்க.
எல்லாம் ஸ்பெஷல்.
எல்லாம் ஸ்பெஷலாக Batticaloa வில். சரி, கடைசி உங்க அண்ணாக்கு என்ன சொல்ல விரும்புறீங்க சொல்லுங்க.
Thank you.
Thank you மட்டும்தான். ஓகே, அதை வழியாக சொல்லுங்க.
Thank you. Miss பண்ணல.
யாருக்கு thank you எனக்கா?
இல்லை, எங்கள் அண்ணா
அப்போ அண்ணாக்கு எதுக்கு thank you சொல்றீங்க?
எல்லாத்துக்கும்
சொல்லுங்க. கிஃப்ட் எல்லாம் அனுப்பினதுக்கு அண்ணாக்கு தேங்க்யூன்னு சொல்லுங்க வடிவா.
கிஃப்டெல்லாம் இருக்குது எங்கள் அண்ணாக்கு thank you.
அப்போ அண்ணி அடிக்க போறாவே.
அண்ணி பக்கத்துல இருக்கு.
அன்னைக்கும் அண்ணாக்கும் அந்த.
ஓகே, ஹாப்பியாக இருங்க எப்போவுமே. சரியா? அடுத்த வருஷம் உங்கள் அண்ணா வந்ததுக்கு பிறகு நீங்கள் Batticaloa வுக்கு போங்க. சரியா? பாய்.
பாய்.
சரிங்க, இப்பயாவது.